Hey guys, welcome to our channel Motivation Myself, Happy Mind Healthy Body. இப்போ தான் நம்ம மைண்ட் ரொம்ப ஹாப்பியாக மாறிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ எல்லா griefs and pains are going out. So இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி இல்லையா? ஸோ எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, ஒரே பேட் விஷயமா இருந்தது. இப்போ தான் ஒரு நல்ல விஷயம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்திலேருந்து everything will be going to very nice, சூப்பராக போகும். ஓகே அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஸோ அதுக்கு நம்ம பிள்ளையார் கண்டிப்பாக நமக்கு எப்பயுமே ஹெல்ப் பண்ணுவார். ஓகேவா? ஸோ எங்கள் வீட்டில் பிள்ளையார் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ண, என்னென்ன ரெசிபிஸ்லாம் பிள்ளையாருக்காக பண்ணோம், அண்ட் பிள்ளையார் பேர் சொல்லிட்டு என்னென்ன நாங்கள் சாப்பிட்டோம் அப்படிங்கிறதுலாம் நம்ம பார்க்கலாமா? ஓகேவா? நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன். வாங்க, அப்புறமா நம்ம பேசலாம். வாங்க வாங்க வாங்க, போய் பிள்ளையார் பார்க்கலாம். பிள்ளையார் எனக்கு ஆக்சுவலி ரொம்ப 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 அழகாக இருக்கார். ஓகேவா? நம்ம பிள்ளையாரை போய் பார்க்கலாம். வெயிட்டிங். ஸோ எங்கள் வீட்டு பிள்ளையார் எப்படி இருக்கார்? பார்க்கவே ரொம்ப அழகாக க்ளோவிங்காக சூப்பராக இருக்கார் இல்லையா? ஸோ இது வந்து ஆஸ் யூஷுவல் எங்களோட நார்மல் பூஜா ஷெல்ஃபு. அண்ட் இதுதான் நம்மளோட ஸ்பெஷல் விநாயகர். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பிள்ளையார்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா இல்லை ரெசிபிஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, பிள்ளையார்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ எப்பயுமே வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பிள்ளையாரை வந்து அழகுபடுத்தணும் போது எனக்கு மைண்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகுபடுத்தணும்னு ஆசையாக இருக்கும். எப்படி ஒரு குழந்தைய நம்ம அழகுபடுத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி தோணும். ஸோ பிள்ளையாருக்கு தலைக்கு பின்னாடி பார்த்தீங்களா கிரீடம் மாதிரி ஒன்று இருக்குது. அது actually golden colour stick paper. அது குஷி தான் அதை ரெடி பண்ணா, அழகாக கட் பண்ணான். அப்புறம் வந்துட்டு இந்த சம்பங்கி பூ வந்துட்டு நான் வாங்கி தனியாக உதிரி வாங்கி கோர்த்துக்கிட்டது. ஆஸ் யூஷுவல் சோளம், கரும்பு, அருகம்புல், தாமரை. ஓகே, தாமரை பிள்ளையாருக்காக. அண்டு இந்த விளக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசாக வாங்கினது. ஸோ இன்றைக்கி தான் இது ஃபஸ்ட்டு டைம் யூஸ் பண்ணியிருக்கேன், விளக்கு ஏற்றிருக்கேன் நான். ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது வெள்ளி குத்து விளக்கு. அண்ட் அப்புறம் வந்து அது வந்து தீர்த்தம், இது வந்து பாயாசம். தென் என்னென்ன ரெசிபீஸ் எனக்கு இதுவும் செய்யறதுக்கு என்னமோ அவ்வளோ ஆசையாக இருக்கும், என்னென்னே தெரியல. சுண்டல் இருக்குது, பூர்ண கொழுக்கட்டை இருக்குது. இதில் வந்து ஒன்றில் வந்து எள்ளு உள்ளே வச்சுருப்போம், எள்ளும் வெல்லமும் போட்டு வச்சுருப்போம். இன்னொன்று வந்து அந்த கடலை, தேங்காய், வெல்லம் போட்டது. அண்ட் இது வந்து பால் கொழுக்கட்டை. அண்ட் இது வந்து கார கொழுக்கட்டை. சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். அண்ட் எள்ளுருண்டை, வடை, வெல்லம் போட்ட கொழுக்கட்டை, அவல், பொரி, கடலை, ஃப்ரூட்ஸு. ஸோ இப்படி தான் எங்கள் வீட்டு பிள்ளையார் ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கார். ஓகேவா?
காலையில் வந்து சாமி கும்பிடணும். 1:45 to 2:45 வரைக்கும் நல்ல டைமுன்னு சொன்னாங்க. போய் கேலண்டரில் போட்டிருந்ததா. ஸோ பட் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணிக்கு தான் சாமி கும்பிட முடிஞ்சிச்சு. அது சரியாக இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம பேசலாம், நம்ம போய் பேசலாம், இருங்க வரேன். ஸோ இப்படி தான் எங்களோட பிள்ளையாரை வந்து நாங்கள் டெக்கரேட் பண்ணோம், அலங்கரித்தோம். அண்ட் ரெசிபிஸும் பார்த்தீங்க. அண்ட் இப்போ குஷியும் சிரஞ்சீவியும் இருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு இவங்களையும் பார்க்குறோம் இல்லையா? ஏன்னா நான் வீடியோ அவ்வளோ எடுக்கவே இல்லை. அப்படியே பேசினாலும் அது நான் வேறு இடத்துலேருந்து பேசினேன், வீட்லேயோ இல்லை குழந்தைங்களோ நம்ம சேர்ந்து எல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை. That's why இன்றைக்கி எல்லாருமே ஸோ ரொம்ப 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 ஹாப்பியான மூமெண்ட்டாக இருக்கும். இனிமேல் எப்பயுமே ஹாப்பியாக இருக்கும். அண்ட் இந்த தோடு வேறு வேறு ஆடிட்டே இருக்கல, நல்லா இருக்குது, ஒரு குட் ஃபீலாக இருக்குது. ஓகே, இந்த ஸ்மெல் எப்பயுமே இருக்கட்டும் எனக்கும் அண்ட் எல்லாத்துக்கும். ஓகே, ஸோ அந்த குஷி வந்து இன்றைக்கி சட்டப்பாடை போட்டிருக்கான். ஸோ அழகாக இருக்குது. இதுவும் நான் ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்தேன், அழகாக இப்படி போட்டு காமிக்கணும், ஹோம்லி கேர்ள் மாதிரி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அது இன்னைக்கு நடந்தது. சிரஞ்சீவி நைஸாக அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? தீனி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்க நீ?
சுண்டல்.
சரி, நீ சொல்லு, உனக்கு இன்னைக்கு அம்மா பண்ணதுலேயே உனக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது?
எனக்கு சுண்டல்.
சுண்டலா?
ம்.
ஆ,
குஷி உனக்கு? குஷி
10 வாட்டி சாப்பிட்டுருக்கேன் வரைக்கும்.
உனக்குடா குஷி?
எனக்கு வடையும் பால் கொழுக்கட்டையும்.
எனக்கு I think கார கொழுக்கட்டை நல்லா இருந்தது.
நான் பால் கொழுக்கட்டை தான் சாப்பிடவே இல்லை. ஸோ
இருக்குல்ல, இன்னைக்கு நைட்டு நான் டிஃபன் கட் பண்ணிவிட்டு ஒரே வடை வெளில முடிச்சிருந்தேன். சரி, ஓகே. எங்களோட பிள்ளையாரோட நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாக ஒன்று தான் இல்லையா? சரி, ஓகே. நம்ம சந்தோஷமாக நிம்மதியாக எல்லாம் இருக்கிறதுக்கு நம்ம வந்து பிள்ளையாரை வேண்டிக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் சூப்பராக சந்திக்கலாம். நம்ம நிறைய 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 பேச வேண்டியிருக்கு, பேசலாம். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் motivation myself subscribe பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோ டாடா பாய் பாய், பார்க்கலாம்.
Bye bye.
ரொம்ப நாள் கழிச்சு பேசுவோம், டங்கு ட்விஸ்ட் ஆகுது.
பாய்
Okay, bye.
bye bye.
Bye bye. <laughs> எத்தனை வாட்டி?